இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு கமகமன்னு வாசனையோட ஒரு தேங்காய் தோசையும், இந்த தோசையோட அப்படி தொட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காண்டி ஒரு தக்காளி சட்னியும் பண்ணியிருக்காங்க. இந்த தேங்காய் தோசையோட அந்த தக்காளி சட்னியை அப்படி தொட்டுட்டு அப்படி சாப்பிடும் போதங்க ஆஹா ஆஹா அப்படியே டேஸ்ட்டே பிரமாதமாக இருந்துச்சுங்க. சரி வாங்க, இந்த டேஸ்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அரிசி ஊற வைக்கிறதுக்காண்டி ஒரு கிளாஸில் தான் நான் அன்றைக்கி எல்லா அளவுகளும் அளந்துக்கிற போகிறேன். இந்த கிளாஸுக்கு 1.5 கிளாஸுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம் இருக்குங்க. இப்போ அதே கிளாஸ்லேயும் ஒரு அரை கிளாஸ்க்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. எப்பயுமே தோசைக்கு இட்லிக்கு நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கிறணும். இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நல்லா ஊற வைக்கிறதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டா போதுங்க. இப்போ ஒரு 4 ஹவர் ஆயிடுச்சுது, நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எந்த கிளாஸில் அரிசியெல்லாம் அளந்தோமோ அதே கிளாஸில் ஒரு அரை கிளாஸுக்கு சாதம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் இன்றைக்கி வடித்த சாதமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பழைய சாதம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாதத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வழுவழுன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வழுவழுன்னு அடித்து எடுத்துட்டேன். நல்லா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு முக்கியமான பொருள் தாங்க சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தாங்க. தேங்காய் அரை மூடி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா தேங்காய் பூவாக நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம் அந்த அரிசியோட. இப்போ கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வழுவழுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையுமேவும் நம்ம உளுந்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு மாவு தண்ணியாக தான் இருக்குது. இந்த தோசைக்கு மாவு தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம மூடி வச்சிடலாம். நான் இப்போ ஒரு 8 மணிக்கு மாவாட்டி இருக்கேங்க. நைட்டு 8 மணிக்கு, காலையில் 8 மணிக்கு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு 12 மணி நேரம் அந்த மாவை நல்லா புளிக்க விடணும். பாருங்கள், நம்ம காலையில் எடுத்து மாவை பார்க்குறோம். நல்லா புளிச்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே புஸ்ஸுன்னு சூப்பராக இருக்குது. மாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 20 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சட்னி செய்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ காரத்துக்கு ஒரு 4 வத்தல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியமான காரம் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட 2 வத்தல் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு கண்ணாடி பதம் நல்லா வந்தால் பிறகு தான் நம்ம தக்காளியை சேர்த்துருக்குறோம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சுது. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம இந்த தக்காளி வேகிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த தக்காளியிலிருந்த வந்த தண்ணியிலேயேவும் இந்த தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு இதை நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிறணும். ரொம்ப வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கிறக்கூடாது. இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வெடித்து வந்தால் பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் தடவிக்கலாங்க. 2 கரண்டிக்கு மாவெடுத்து இந்த தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தோசை மொந்தையாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ தோசை நல்லா ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் சூப்பரான ஒரு நிறம் வந்திருக்குது. இப்போ நம்ம தோசையை எடுத்துகிட்டு அடுத்த தோசையை ஊற்றிக்கலாம். மொதல் தோசை கொஞ்சம் மொந்தையாக ஊற்றிருந்தோம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்த தோசை நார்மல் நம்ம எப்பயுமே ஊற்றுற தோசை போல் கொஞ்சமாக எலசாக ஊற்றிக்கிட்டோம். எதுலேயுமே ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா தோசை ஒரு சைடு வேகவுமே இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்குது. இந்த தோசை ஊற்றும் போதேவும் அந்த தேங்காவோட வாசம் சூப்பராக வருங்க. இப்போ நம்மளுக்கு தோசை சுட சுட செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா தக்காளி சட்னியும் செம்ம வாசனையாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்குது. இந்த மழை நேரத்துக்கு நல்லா சுட சுட இந்த தேங்காய் தோசையும் தக்காளி சட்னியும் அப்படியே சாப்பிடும் போத அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒவ்வொரு வாய் தோசையும் அப்படி சாப்பிடும் போத அந்த தேங்காவோட ஃப்ளேவரும் இந்த தக்காளி சட்னி அப்படி தொட்டுட்டு அப்படி சாப்பிடும் போத ஆஹா என்ன டேஸ்ட்டு! இன்னும் 2 தோசை கூட சாப்பிட்லான்னு தோணுங்க, வயிறு நிறைஞ்சா பிறகு கூட. ஏன்னா அந்தளவுக்கு இந்த தேங்காய் தோசையும் தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்குங்க. சரிங்க, வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இருந்துடாதீங்க. இன்றைக்கேவும் இந்த தோசைக்கு மாவு நனைய வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இந்த தோசை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.